இந்த வீடியோலங்க நம்ம சுவிட்சர்லாந்துல உள்ள ஜோதிட கடிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜோதிட கடிகாரத்துல இப்ப நம்ம ஜோசியம் பாக்குறவங்க நமக்கு 12 கட்டங்களை போட்டு அதுல எது எங்க இருக்குது, சூரியன் எங்க இருக்கு, சந்திரன் எங்க இருக்கு, ராகு எங்க இருக்கு, கேது எங்க இருக்கு, குருன்னுலாம் போட்டு நமக்கு ஜோசியம் காமிச்சு கொடுப்பாங்க. ஜோசியத்தை பார்த்து சொல்லுவாங்க நமக்கு. இந்த கடிகாரத்துலங்க எங்க சூரியன் இருக்கு, எங்க சந்திரன் இருக்கு, எங்க 12 ராசிகள் இருக்கு, அதெல்லாம் வாங்க உள்ள போய் பார்க்கலாம். Hello, welcome to our channel Madurai Couple in USA. இப்போ இந்த வீடியோலங்க பெர்ன் சுவிட்சர்லாந்து என்ற ஊர்ல இருக்கிற மணிக்கூண்டை பத்தி பார்க்க போறோம். இப்போ பொதுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம் மணிக்கூண்டு இருக்கும். அதுல என்ன இருக்கும்? அவர் முள்ளு, மணி முள்ளு, அடுத்து வந்து நிமிட முள்ளு, அடுத்து வந்து செகண்ட் முள்ளு. இந்த 3 முள்ளு தான் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். ஆனா இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான மணிக்கூண்டுங்க. இந்த மணிகுண்டின் சிறப்பு அம்சம்னா என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த மணிகுண்டுல நம்ம டைம் பார்க்கலாம், தேதி பார்க்கலாம், மாசம் பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம இதுல 12 ராசிகள் இருக்குங்க. அந்த 12 ராசிலையும் எங்க வந்து சூரியன் இருக்கு, எங்க சந்திரன் இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டும் இந்த கடிகாரம் காட்டும். அதுக்கப்புறம் எப்ப வந்து இது இப்ப பகலா இது இரவா அப்படிங்கிறத கூட இந்த மணிக்கூண்டு கடிகாரம் காமிக்குங்க.
இந்த பார்.
Turn right onto 8 Casino Platz.
Tram வருது பார். ட்ராம் வருது பார்.
வரட்டா? நில்லுங்க பாப்போம். ஐயோ, ரோட்லயே வருதாப்பா.
ஆமாம், ரோட்டில் தான் போகும் ட்ராமு.
ஐயோ வா, என்ன கூட்டம் அழகா இருக்கு.
வா. ஆ
ரோட்லயே எனக்கு நான்
வா.
நம்ம ட்ராம்ல தான் போவோமா? எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துக்கும் மெட்ரோவில் போவோமா?
எங்க எப்போ மெட்ரோ ட்ராம் எல்லாமே போகும்.
எல்லாத்துக்கும் ஒரே பாசா?
எல்லாரும் ஒரே பஸ் தான். இந்த அடுத்த ட்ராம் வருது. நில்லு, இப்படி இல்லை.
எடுங்க, என்ன அழகா
ஆ, எடுத்துட்டு தான். இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு.
நிற்கிதா? போயிடுச்சா?
நிற்கிது.
இந்த கடிகாரங்க கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டதுங்க. ஆனா இது ஃபுல்லா மெக்கானிக்கலாக உருவாக்கப்பட்டது. இப்பெல்லாங்க எலக்ட்ரானிக்ஸ்ல ஈஸியா பண்ணிடலாங்க. அது வந்து அந்த காலத்துல மெக்கானிக்கலாவே ஃபுல்லாவே உருவாக்கப்பட்டதுங்க.
பார், இங்கே இந்த பார் அமுதா, கரெக்டாக இருக்குது பார்.
இந்த கிளாக்கா?
ஆமாம், மணி 10:30 12க்கு மட்டும் அடிக்கும். அது வெளியே வந்து அடிக்கும் அந்த மாதிரி. நீ கிளாக்கு பார்.
அப்படிங்களா?
இல்லை இல்லை, இந்த கிளாக் என்னென்னா, இது ஜோடியாக்கல் கிளாக்குன்னு ஸ்டாட்டில் இது நம்மளுடைய இது சொல்கிறோம்ல, என்ன சொல்கிறது, நம்ம நவகிரகங்கள் எல்லாமே இதில் இருக்கும். அதில் அது பாரு, அதில் வந்து அதில் எல்லாமே விருட்சகம் எல்லாமே இருக்குது பாரு.
ஆமா, கடப்பாங்கடா உள்ளுக்குள்ள ரவுண்டுல
அது மாதம் உள்ளுக்கு ரவுண்டு, வெளியே வந்து மாதம், ஏப்ரல், டைம் எல்லாமே இருக்குது பாரு. அதில் செகண்ட் ரவுண்டு பாரு, அதில் ஏப்ரல் மாதம், மே மாதம் எந்த இதில் இருக்குது, மாதம், நாள், டைம், பிளானட் பொசிஷன் எல்லாமே இருக்குது.
வேற வேற பொசிஷன்ல உட்காந்து பார்க்கணும்.
ஜோடியாக் கிளாக்குன்னு, ஜோடியாக் கிளாக்குன்னு இதுக்கு பேர். தூரத்துலேருந்து பார்க்கலாம், தூரத்துல வீடியோ எடுக்கணும். என்ன
நீங்களாம் அந்த இதை
சுத்தம் செய்யும்,
இதுக்குள்ள அடிக்குது,
சுத்தம் செய்யும். வந்துருச்சு பார்.
சுத்துதாண்ணா?
இப்போ பார், அந்த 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 பண்ணுறான் பார், ஒரு ஆள் கையில் அடிக்கிறான் பார்.
ஆமாம்பா, அடிக்குதுப்பா.
ஒரு ஆள் அடிக்கிறான் பார்.
ஆமா ஆமா, அது உண்மையாப்பா? அது அடிக்கிறது உண்மையா?
இல்லை இல்லை, அந்த பொம்மை அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
ஓ, அடிக்கிற மாதிரி கையை வச்சு.
எல்லாம் மெக்கானிக்கலில் செட் பண்ணி, இதெல்லாம் மெக்கானிக்கலில் செட் பண்ணது.
ஆமா ஆமா, அழகா தெரிஞ்சுவா. அவ்வளோ நிப்பாட்டிட்டாங்க.
12 அடிச்சிச்சுல்ல.
நல்லா இருங்க, கொஞ்ச நேரம் வச்சிருங்க பாவா.
முதல்ல மொத்தம் வந்தீங்கன்னா ஒன்று தான் அடிச்சிருக்கோம்.
ஆமாப்பா, 12 அடிச்சு முடிஞ்சிட்டா அதுக்குள்ள. நான் இப்ப இந்த பொம்மையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாவா. நீங்க சொல்ல போய் தான் நான் அவ்வளவு உள்ள கவனிச்சேன். வா, அப்படியே எடுங்க பா, சேர்ந்து அந்த வீடியோல என்னைய. ஐயோ, இது ரொம்ப நல்லா இருக்கு, இது அனுப்பலாம் பிள்ளைங்களுக்கு.
நல்லா இருந்துச்சா வீடியோ? இதுதான் நம்ம நிற்கிறது தான் டவர். இங்கே பா, இதை தான் பார்ப்போம். இந்த டவர் தான் மேலே நிற்கிறோம், அதோட கீழே இருக்க ஒன்றா பார்க்கலாம். இங்கே வா, இங்கே பாரு, நம்மளும் தெரியும். இந்த இது வந்து 1912 19 இதில் வந்து கண்டுபிடிச்சி 1911லேருந்து 1912 8 1958 இந்த கிளாக்கு தான் வச்சுருக்க கிளாக்கு.
மத்தியானத்துக்கு மேலே தான் வெயில் வரும். ஏன்பா?
சரி, அது ஒரு ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது, அது ஃபேமஸ் இங்கே.
வெளியே குளிர தான் செய்யுது. எல்லா ஊர்லேயும் பேட்டியை தான் போட்டிருக்காங்க.
இது கார்பல்
அது கீரையில் விழாதுல்லப்பா, தண்ணி போக போடலன்னா.
இல்லை இல்லை, இது வந்து முந்தி காலத்தில் குதிரை போகிறதுக்காக பண்ண வேரியா கார்பல் இதுக்கு வந்து கார்பல் அதுக்காக இதில் அவளை காலை குதிரை போகும், வண்டி போகும், சேரட் போகும்.
ஏன் அப்படி? சிமெண்ட்னா வழுகுமா? அதுக்காகவா? இதுனா வழுகாது, போய் காலில் குத்திக்குவ. ம்.
இப்போ இதில் தான் பஸ்ஸு வருது பாரு. நம்ம இதில் நடந்து போகணும், பஸ் இங்கே எது பின்னாடி வரும். இது இந்த ஆக்சுவலி இங்கே நடக்க நம்ம இதான் நடக்கிற ஏரியா. மேலே மேலே பாரு, பஸ்ஸு வந்து பின்னாடி ட்ராம் மாதிரி பின்னாடி வந்து எலக்ட்ரிசிட்டியில் உட்காங்க.
அது வரும்போது எடுக்கணும்.
இந்த எடுத்துட்டு இல்லை
நான் நிற்கிறேன்.
இது ஒரு வித்தியாசமான கடிகாரங்க. நீங்க போனீங்கன்னா அந்த பெர்ன் சுவிட்சர்லாந்துல இதை கண்டிப்பா பார்க்காம வராதீங்க. இது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒரு டிஃப்ரெண்டான கடிகாரம் இது. நீங்களும் எங்க கூட வந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க Madurai Couple in USA சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you again. Thank you.
என்ன இப்பயும் எடுக்க சொல்றீங்க?
வந்து ஸ்னோ பூரா மெல்ட் ஆயிரும். அங்கே எதுக்கு தெரியுது பாரு மவுண்டெயின்ஸ்.
எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா நேராக பார்த்துட்டு. அதாவது அமுதா, நான் சம்மரில் வந்து வச்சுக்கோ, ஸ்னோ இருக்கா, ஸ்னோ ஃபுல்லாக மெல்ட் ஆயிரும் சம்மரில்.
ஆ ஆ ஆமாம். ஆ
பர்கர் கிங் நிறைய இருக்கா இங்கே.
ஆஃப் பண்ணிடுவா இப்பயும்.